அனைவருக்கும் டிவைன் ஹீலர்ஜி மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரேகியினுடைய செயல்பாடுகள். ரேகி அப்படின்னு சொன்னால் நம்முடைய உடல், பிரபஞ்ச சக்தி, இதில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்களை நம்முடைய உடம்போட இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூதத்தை இணைத்து செயல்படுத்தக்கூடிய அதிசயமான விஷயங்களை தான் ரேகி அப்படின்னு சொல்கிறோம். ஒரு சாதாரண மனிதனால் நிகழ்த்தி காட்ட முடியாத, நம்ப முடியாத விஷயங்களை ரேக்கி செய்யும். நம்மளை நாமே குணப்படுத்திக்கும். ஆட்டோ சஜஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளை நாமளே குணப்படுத்திக்கும். கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். இந்த மாதிரி ஃபார்முலாக்கள் நிறைய இருக்குது. இதனால் வந்து முடியாதது அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. அவ்வளவு அற்புதமான விஷயங்கள் ரேக்கியில் இருக்குது. ஆனால் இந்த ரேக்கியை வந்து நிறைய பேர் சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த சொல்லிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் வந்து உணர்வுபூர்வமான விஷயங்கள் அப்படின்ற வார்த்தை வந்து கொண்டு வரணும். நம்முடைய உணர்வுபூர்வமான விஷயங்களில் நான் ரேக்கி நம்ம செய்யும் பொழுது மிக வேகமாக அற்புதமாக பிர இந்த பிரபஞ்சமானது யூனிவர்சல் வந்து கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட கொண்டு வர்றதுக்கு மிக வேகமாக இருக்குது, மிக ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஆனால் நம்ம அதை ரிசீவர் பண்ணணும். அதை ரிசீவ் பண்ணக்கூடிய முறையில் தான் வந்து நம்ம நிறைய பேர் தோத்துடுறாங்க. ரேகியில் வந்து தோல்விக்கு காரணம் ரிசீவர் இங்கே இல்லை, இங்கே இல்லை, பஞ்சபூதங்கள் வெளியில் இருக்குது, அது இயற்கை பிரபஞ்சம். இங்கே உருவாக்கப்பட்ட பஞ்சபூதம் நம்மளுடைய உடம்புல நிலம், நீர், நெருப்பு, காற்று ஆகிய பஞ்சபூதங்கள் ரிசீவராக இருக்குது. ரிசீவர் வந்து சரியாக ரிசீவ் பண்ணலைன்னா எதுவும் செய்ய முடியாது. உணர்வுபூர்வமாக ஒரு பொருளை தொடும் பொழுது அது உணர்வுபூர்வமாக அது வேலை செய்கிறது. இதுதான் ரேகையினுடைய முக்கியமான அம்சம். இதுக்கு வந்து காசு பணம் எதுவும் தேவையில்லை. பிரபஞ்ச சக்தி தான் அதை பார்த்துக்குது. எல்லாமே நல்ல விஷயங்கள் தான். ரேகையில் இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இந்த விஞ்ஞானபூர்வமான சில விஷயங்கள் விளங்கி கொள்ள முடியாத விஷயங்களை நடக்கும்போது அது நாம் வந்து ஒத்துக்கொள்ள தான் வேணும். அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்முடைய நம்மாழ்வார் வாழ்க்கையில் நிறைய அதிசயங்கள், இயற்கை கூட பேசினது. இன்னும் நம்மாழ்வார் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய யோகிகள், தவசிகள் எல்லாமே பேசியிருக்கிறாங்க. பிரபஞ்சங்களை வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மகான் சொல்கிறாரு. எப்படி அப்படின்னு சொன்னால் அவரும் அந்த பயிராகவே மாறுறாரு. அவர் வந்து என்னவா மாறுறாருன்னா பயிராகவே மாறுறாரு. வள்ளலார் என்ன சொல்கிறாரு, தானே ஒரு பயிராக மாறுறாரு. இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் வந்து நடந்துகிட்ருக்குது. நம்மாழ்வார்னுடைய வாழ்க்கையில் எக்கச்சக்கமான விஷயங்கள் நடந்துகிட்ருக்குது. நம்மாழ்வார் ஒரு ஒரு சமயம் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயிகிட்ட பேசிகிட்டு இருக்கிறாரு. நிலத்திலிருந்து பேசிகிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பலா மரத்தை அந்த விவசாயியை காட்டி, இந்த பலாமரம் இருபது வருடங்களாக காய் வைக்கல, பழமும் வைக்கல. இது வரைக்கும் இந்த மரத்துலேருந்து ஒரு பழத்தை கூட என்னால் வந்து பறித்து சாப்பிட முடியல. இந்த மரம் இருக்கிறது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த இருபது வருடமாக இந்த காய்க்காத இந்த மரத்தை வெட்டிட்டோம்னா மற்ற செடிகளாவது வரும், அந்த நிழலில் எந்த செடியும் வர்றதில்லை, இந்த மரம் வீணாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி சொன்ன உடனே நம்மாழ்வார் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மரத்தில் நிறைய குருவிகள் எல்லாம் கூடு கட்டி எவ்வளோ இன்பமாக வாழ்ந்துட்டு இருக்குது, இந்த மரத்தை வெட்டுறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. பிரயோஜனம் பிரயோஜனம் இல்லாத மரத்தை வெட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயி சொல்கிறாரு. உடனே நம்மாழ்வார் போய் அந்த மரத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டு அதுக்கிட்ட உணர்வுபூர்வமாக பேசுகிறாரு. இந்த விவசாயி உன்னை வந்து லாய்க்கு இல்லாதவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான், ஆனால் நீ லாய்க்கு இல்லாதவனா? இந்த பிரபஞ்சம் உனக்கு வந்து எல்லாமே கொடுத்துருக்குது, உன்னால் காய்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து நிமிஷம் உணர்வுபூர்வமாக பேசி அழுகிறாரு. அந்த மரத்துக்கிட்ட வந்து அழுது கேட்குறாரு, ஏன் உன்னால் பழம் வைக்க முடியாதா? நிச்சயமாக வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, மனிதனால் முடியாது ஆனால் உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாரு. அப்புறம் வந்து இவர் இந்த நிகழ்ச்சியை பார்த்த உடனே விவசாயி சரி இந்த மரத்தை வெட்ட வேண்டாம் அப்படின்னு விட்டுடுறாரு. ஒரு அதிசயம், ஒரு ஆண்டுக்கு பிறகு அந்த மரத்தில் எக்கச்சக்கமான பழங்கள், பலாப்பழங்கள் வைக்குது. அந்த பலாப்பழங்களை வந்து அந்த விவசாயி எடுத்துகிட்டு வந்து நம்முடைய வள்ளலார் வந்து திருச்சியில் இருக்கக்கூடிய அந்த நம்மாழ்வாரனுடைய ஊர் திருவிடைக்காலை அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு வந்து அவருக்கு அந்த பழத்தை கொடுக்குறாரு. அந்த மரத்தில் விளைஞ்ச பழத்தை கொடுக்குறாரு. இவ்வளோ அதிசயங்கள் இதெல்லாம் வந்து ரேகையில் நிகழக்கூடியது தான். ஒரு சிலர் வந்து மிகவும் எவ்வளோ பெரிய வைத்தியம் செஞ்சியுமே சரியாகாதவங்களை ரேகையில் சரி பண்ண முடியும். ஏன்னா நாம் சரி பண்ணுறதில்ல, பிரபஞ்சம் தானே சரி பண்ணுது. கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். அக்குபஞ்சரில் தொட்டால் சுகம் அப்படின்னும், அக்குபஞ்சர்லேயும் டச் ஹீலிங்லேயும் தொட்டால் சுகம், ரேகையில் தொடாமலே சுகம். நம்ம வந்து நினச்சாலே வந்து எல்லாம் இன்பமயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் இருக்கு. நிறைய நிறைய பேருடைய வாழ்க்கை வரலாறு சொல்லலாம். இன்னும் வந்து ஒரு முக்கியமான விஷயம், சேலத்தில் வந்து கனக சபாபதி அப்படின்னு ஒருத்தர், எழுபத்தி எட்டு வயசு அவருக்கு. அவர் வந்து தமிழ்நாட்டில் சைக்கிளில் போகாத இடம் கிடையாது. சைக்கிளில் நிறைய இடங்களில் சுற்றி இருக்கிறாரு. காஸ் காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு சைக்கிள்லேயே போயிட்டு வந்திருக்கிறாரு. இப்போ ரீசெண்டாக ரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி திருநெல்வேலி சைடில் நிறைய மழை வந்து நிறைய அழிவுகள்லாம் உண்டாகும் போது அவர் அந்த அந்த ஏரியாவில் சேலத்திலேருந்து சேலம் வந்து அவர் வந்து கிச்சிப்பாளையம் ஃபேர்லான்ஸ் ஃபேர்லான்ஸில் வந்து அவருடைய சொந்த இடம். அங்கேருந்து சைக்கிள்லேயே போயிட்டு மலையில் மாட்டிக்கிட்டார். அப்புறம் எப்படியோ வந்து ரெண்டு மூணு நாள் தங்கியிருந்து வந்துட்டார். இப்போ ரீசெண்டாக இந்த வருடம் ரெண்டாவது மாதம் அவர் வந்து எங்கே போகிறாரு, க சைக்கிள்லேயே டெல்லிக்கு போகிறாரு. எழுபத்தி எட்டு வயசு. டெல்லிக்கு போகும் பொழுது எங்கே மகாராஷ்டிராவில் ராஜ்பூர் அப்படின்ற இடத்துல சைக்கிள்லேருந்து கீழே விழுந்து நிறைய அடிப்படுது. ஷோல்டரில் கை காலெல்லாம் நிறைய அடிப்படுது சைக்கிளில் போய்.
ரெண்டாவது மாதம் இது நிகழுது, பிப்ரவரி மாதம். இவர் அங்கேருந்து ஹெலிகாப்டரில் வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்து ஏர்போர்ட்லேருந்து ஃப்ளைட்டில் வந்து சேலம் வந்துடுறாரு. திரும்பவும் நாலாவது மாதம் இருபதாம் தேதி எந்த இடத்துல ராஜ்பூரில் விட்ட இடத்துலேருந்து மகாராஷ்டிராவோட ராஜ்பூர்லேருந்து டெல்லிக்கு சைக்கிளில் போயிட்டு அந்த இடத்த வந்து அடைஞ்சிட்டு அதுக்கு பின்னாடி தான் திரும்புகிறாரு. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதன் நினைக்கக்கூடிய அந்த மனோ வலிமை, அந்த மன வலிமையானது நம்ம வந்து மனம் வந்து சொன்னால் உடம்பு வந்து செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். நிறைய இதுக்கான உதாரணங்கள் நிறைய இருக்குது. ஒரு ஹிட்லருடைய படையில் வந்து எங்கேயோ ஒரு தவளை போருக்கு போகிறாங்க. போருக்கு போயிட்டு படை வீரர்கள்லாம் திரும்பி வராங்க, ஜெயிச்சுட்டு திரும்பி வராங்க. திரும்பி வரும் பொழுது என்ன என்ன போர் வீரர்கள்லாம் ரொம்ப அசதியானதுனால எங்களால் இனிமேல் நடக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. எங்களால் நடக்க முடியாது, இனிமேல் நடக்க முடியாது அப்படின்னு எல்லாம் உட்கார்றாங்க. அப்போ ஹிட்லர் வந்து சொல்லிட்டு சொல்கிறாரு, யார் யார் நடந்து வரலையோ அவனெல்லாம் அங்கேயே சுட்டுரு, சுட்டு தள்ளிடு, மீதி நடந்து வரட்டும் அப்படின்றாரு. அதுக்கு பின்னாடி எல்லாமே அங்கே வந்து சேர்ந்துடுறாங்க. என்ன காரணம்னா மனம்தான். மனம் சரின்னு சொல்லிடுச்சுன்னா அவன் வந்து பணக்க மனதுக்கு பணக்காரன் ஆகலைன்னா நம்மளுடைய இயல்பான வாழ்க்கையிலும் பணக்காரன் ஆக முடியாது. மனதிற்கு வந்து ஒரு நிகழ்ச்சி, எந்த நிகழ்ச்சி நடக்கிறதாலும் முதல்ல மனதில் நடக்கணும். ரேக்கி அப்படின்றது மனதளவுலையும் உடம்பளவுலையும் நடக்கக்கூடிய மாற்றங்களை பதிவு செய்கிறது தான் ரேக்கி. இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த ரேக்கி பயிற்சி நம்ம கிட்டத்தட்ட பத்து பதினைந்து வருடங்களாக நாம் வந்து பயிற்சி கொடுத்துட்ருக்குறோம். சென்னையில், பெங்களூரில் நமக்கு ஆஃபீஸ் இருக்குது. இப்போது ரீசெண்டாக வந்து நம்முடைய ஹெட் ஆஃபீஸில் இப்போது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து நேரடி பயிற்சி வகுப்புகள், ரேக்கி பயிற்சி வகுப்புகள் கொடுக்குறோம். இதுக்கு குறைவான கட்டணங்கள் தான் வாங்குகிறோம். ஆனால் இலவசமாக பத்தாயிரம் ரூபாய் ரேக்கி ஆகர்ஷண பொருள்கள் அப்படின்ட்டு இருக்குது. பாசிட்டிவ் எனர்ஜி திங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கருங்காலி ஸ்டிக்கிலேருந்து அஞ்சனக்கல், பயிற்சி செய்யப்பட்ட அஞ்சனக்கல் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருள்கள் நம்ம கொடுக்கறதுக்கு இருக்கிறோம். அதனால் பயனடைவோர் இதை வந்து இந்த பயிற்சியை சேர்ந்து பயனடைய வேண்டும் என கேட்டுக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.